வணக்கம். So hi and hello guys, welcome back to our channel. எனக்கு நம்ம கலெக்ஷனுக்கு எந்த மாதிரி ஐடி செல்லுக்கு எடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆக்சுவலாக எந்த மாதிரி ஐடி செல்லுக்கு எடுத்துன்னு எனக்கே தெரியல. பையர் வந்து ஐடி பாஸ்வேர்டு கொடுத்த ப்ரோ கலெக்ஷன் எடுத்து சேல் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம டேரெக்டாக நான் கலெக்ஷன் பார்க்காமலே நம்ம அப்படியே அர்ஜென்ட் சேல்ன்றது நம்ம அப்படியே வந்துட்டேன், சரிங்களா? சரி ஓகே வாங்க, நம்மளே ஃபஸ்ட்லேருந்து லெவலேருந்து ஆரம்பிக்கலாம். இன்றைக்கே புதுசாக அந்த ஐடிக்கு லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 67 லைக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9724. ட்ரெஸ் கலெக்ஷன் பார்த்துக்கலாம் கைஸ். ட்ரெஸ் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 239 ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அப்புறம் எல்லோ போக்கர் காஸ்டியூம்ஸ், அந்த செட் காஸ்டியூம்ஸ் ஒன்று இருக்குது. அது அந்த எல்லோ போக்கரோட ட்ரெஸ் மட்டும் ஸ்பெஷலாக. அப்புறம் இது என்ன காஸ்டியூம் சரியே தெரியல, இது ஏதோ கோடு போட்டுலாம் இருக்குது, அந்த ஒரு காஸ்டியூமே இருக்குது. அப்புறம் வந்து ரொம்பவும் ரேரான இந்த ரக்னார்க் பண்டில் அந்த ட்ரெஸ் இருக்குது, அந்த காஸ்டியூம் ஃபுல் பண்டில் இருக்குது. அப்புறம் ஒரு ஹீரோ டிஷர்ட் மாதிரி இருக்குது, ஆமாம் அது ஹீரோ டிஷர்ட் தான், அதுவுமே இருக்குது. அப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேம்பேஜ் பண்டில்ஸ், அப்புறம் வந்து எலைட் பாசஸ் நிறையவே இருக்குது. பழைய பழைய எலைட் பாசஸ் இருக்குது. ஐ மீன் எப்படி சொல்கிறது, 7th to all அந்த மாதிரி எலைட்லாம் கிடையாதுங்க, சரிங்களா? ஓல்டு எலைட் பாசஸ், இப்போ புயா பாசஸ் இருக்குல்ல, அதுக்கு பதிலா நம்ம எலைட் பாஸ் போட்டுக்கலாம், அது வந்து இருக்குது, சரிங்களா? எலைட் பாசஸ் காஸ்டியூம்ஸே நிறையா இருக்குது. அப்புறம் அந்த ஈவெண்ட் காஸ்டியூம் இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த ட்ரெஸ்ஸை பார்க்கவே அருமையாக இருக்குது, அதுவுமே இருக்குது. அப்புறம் கீழே தள்ளிட்டு வந்தீங்கன்னா ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்துக்கலாம். புதுசாக வேறு எதுவும் சொல்லிக்கிற அளவுக்குலாம் இல்லை. ரெகுலர் மாடலுக்கோசரம் இந்த ஐடி வாங்கலாங்க. ஐடி ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நானே கெஸ் பண்ணி சொல்கிறேன், 2.5K ஐ மீன் 2.5Kக்குள்ளே தான், சரிங்களா? ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட் தான் அந்த ரெக்னார் மாடல் வச்சு. அப்புறம் ஒயிட் கலர் ட்ரெஸ் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கிரிமில் இருக்குது கைஸ், ஓகேங்களா? அப்புறம் ஓப்பன் பண்ணாமல் 26 பண்டில்ஸ் கிட்டே இருக்குது. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 270 கிட்ட பண்டில்ஸ் இருக்குது, சரிங்களா? ஓப்பன் பண்ணாமலே கிட்ட ஒரு 26 இருக்குது கைஸ், ஓகேவா? கைஸ் கொஞ்சம் காற்று சவுண்ட் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அப்புறம் இந்த அமௌண்ட் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் கொடுக்குற அமௌண்ட் இருக்குது. அப்புறம் ஊஞ்சல் ஆடுற அமௌண்ட் இருக்குது. அப்புறம் வந்து ஏதோ இந்த டெடி பேர் மேலே உட்காந்து ஊஞ்சல் ஆடுற அமௌண்ட் இருக்குது. அப்புறம் லால் அமௌண்ட், அப்புறம் சில பல ஓல்டு அமௌண்ட்ஸ்லாம் நிறையவே இருக்குது, பரவாயில்ல. ஃபுட்பால் அமௌண்ட் கூட சரி இருக்குது பார்த்தீங்களா? அப்புறம் எம்சிஎல் அமௌண்ட்லாம் இருக்குது. அப்புறம் ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம கன் கலெக்ஷன் பார்த்துக்கலாம். கன் கலெக்ஷன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் எவ்வளோ ஈவோ கன்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஈவோ கன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 4 I'm sorry 2 3 Evo guns கிட்டே இருக்குது, ஓகேங்களா? அப்புறம் எர்த் M4 இருக்குது. அப்புறம் ஈவோ ஏகே இருக்குது. அப்புறம் M14 நல்ல ஸ்கின் தான் இருக்குது. ஸ்கேருக்கு பரவாயில்ல. க்ரோஸாக்கு லெஜெண்ட் ஸ்கின் இருக்குது. எக்ஸமேக் லெஜெண்ட் ஸ்கின் கிடையாது. A94 வந்து பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் A94 கடைசி A94 இருக்குது. அப்புறம் லெஜெண்ட் A94 2 இருக்குது, ஓகேவா? பிளாஸ்மாக்கு லெஜெண்ட் ஸ்கின் கிடையாது, ஆனால் நல்ல ஸ்கின் இருக்குது. அப்புறம் ஏஜிக்குமே இப்போ கூட பார்த்தீங்கன்னா பரவாயில்லன்ற மாதிரி தான் நல்ல லெஜெண்ட் ஸ்கின் இருக்குது. அப்புறம் கீழே ஏதாச்சும் சாரி உட்பேக்கர் இருக்குது, லெஜெண்ட் ஸ்கின் தான். இது எஸ்விடிக்கு லெஜெண்ட் ஸ்கின் தான் இருக்குது. யூஎம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஃபயர் யூஎம்பி இருக்குது. MP வந்து பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் MP கடைசி இருக்குது. அப்புறம் ஈவோ MP40 sorry இப்போ கோப்ரா MP40 இருக்குது. அப்புறம் ஈவோ M10 இருக்குது. அப்புறம் எலக்ட்ரிக்கல் M10 அதுவுமே இருக்குது. One punch man M double barrel இருக்குது. அப்புறம் ஒரு தீம் ஸ்கின் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஸ்கின் 2 இருக்குது ஓகேங்களா? ஃபிஷ் ஸ்கின் 2 இருக்குது. க்ளூவால் 11, கிரானைட் வந்து பார்த்தீங்கன்னா 20 ஸ்கின் இருக்குது. ஐடி கலெக்ஷன் பிடிச்சிருச்சு, வாங்கணும், கண்டிப்பாக பிடிச்சிருக்கு ப்ரோ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வாட்ஸ்அப் குரூப் நம்பர் கொடுத்துருக்கேன். அப்புறம் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன் கமெண்ட் பாக்ஸ் கீழே, மறக்காம டச் பண்ணி ஜாயின் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் tata bye bye, love you all, lots of love from your TN Franklin FF. So guys, அப்புறம் அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்க் எல்லாமே நம்ம கமெண்ட் பாக்ஸ் கீழே கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ வரல அதை டச் பண்ணிங்கனாலே போதும். அந்த டைட்டில் டச் பண்ணிங்களா கீழே நம்பரில் காமிக்கும், நம்பர் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்லாம் மறக்காம டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.